அடுத்ததாக இந்த மலையகம் தொடர்பான மலையக தேசிய தொடர்பாக கட்டியெழுப்பும் பணி என்கின்ற விடயத்தில் இந்த நமதுமலையகம்.கொம் சார்ந்தும் இந்த மலையகம் என்ற சொற்றொடர் சார்ந்தும் அது தொடர்பாக பேசி வருகின்ற எழுதி வருகின்ற அரசியலாளர் திரு ஏ.லோறன்ஸ் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த நமது மலையகம்.கொமின் இந்த ஆரம்ப விழாவுக்கு இங்கு வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் சந்திரசேகரன் அவர்களே, நண்பர் Sarawanan அவர்களே, மூத்த எழுத்தாளர் தெளிவத்தை ஜோசப் அவர்களே, இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பர் திலகராஜ் அவர்களே மற்றும் பேராசிரியர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். எனக்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பு மிகவும் ஆழமானதும் பாரதூரமானதுமான ஒரு தலைப்பு. மலையக தேசியத்தை கட்டியெழுப்பும் பணி என்ற தலைப்பிலே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்னை பொறுத்தவரையிலே இப்பொழுது நெட்டில் போய் பார்க்கின்ற நேரத்திலே நமது மலையகம், புதிய மலையகம், இளைய மலையகம், இப்படி பல மலையகங்கள், அதாவது மலையக பிராந்தியத்தை, மலையக மக்களை குறிப்பிடுகின்ற இந்த சொல் இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்தது. அது ஒரு வகையிலே சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்திலே இது பற்றிய தெளிவான கருத்து எங்கள் மத்தியிலே இல்லாத நிலையில் அதை பற்றி இங்கு எனக்கு 20 நிமிஷத்திலே பேச சொல்லியிருக்கிறார். 20 நிமிஷத்திலே இது ஒரு பாரதூரமான ஒரு பல்வேறு சித்தாந்த பிரச்சனைகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இருந்தாலும் கூட அதனை நான் இங்கு மிக சுருக்கமாக சொல்ல வேண்டி இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையிலே இந்த தலைப்பை மலையக தமிழ் தேசியத்தை கட்டியெழுப்பும் பணி என்று மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். இது மலையக தேசியம் என்று சொல்லுகின்ற பொழுது, அதே மலையக தமிழ் தேசியம் என்று குறிப்பிடுகின்ற பொழுது அது இன்னும் தெளிவாக ஒரு சமூகத்தை மிகவும் தெளிவாக சுட்டுகின்ற ஒரு சொல்லாக இருக்கிறது. ஆகவே இந்த தேசிய இன பிரச்சனை பற்றி நான் இங்கு அந்த கருத்தை பற்றி நான் கூறாவிட்டாலும் அதனை கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல வேண்டும். ஒரு தேசிய இனம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு தேசிய இனத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வரையறை இருக்கின்றது.
அதற்கு பிற்பாடு பல வரையறைகள் வந்து இன்று அது மிகவும் நவீனமயப்பட்டிருக்கிறது. இப்படி .com வந்திருக்க மாதிரி இந்த தேசிய இனம் என்ற வரையறையும் வந்து ஒரு எப்பொழுதுமே ஒரு நிலையான ஒரு கருத்து அல்ல. அதுல பல்வேறு விதமான விஷயங்கள் சேர வேண்டும். அதனை நாங்கள் எல்லாரும் அதிகமாக இயங்கியல் பொருள் முதல்வாதம், இயக்கவியல் என்றெல்லாம் நாங்கள் கதைக்கின்றோம். ஆனால் அதனை நாங்கள் பார்ப்பதில்லை. அது எந்த விதமாக வளர்ச்சி அடைகின்றது, பொருட்கள் சதா இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று மார்க்ஸ் சொல்லி அந்த அடிப்படையிலே தான் இயக்கவியல் பொருள் முதல்வாதம் பற்றி கூறுகின்றார்கள். ஆகவே அந்த வகையிலே இந்த தேசிய இனம் என்ற கருத்தும் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறது. ஆகவே அதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே இந்த தேசிய இனம் என்று சொல்லுகின்ற பொழுதை கூட இன்றைக்கு எடுத்தோன்னு சொல்வார்கள் தமிழர் பிரச்சனை. அந்த தமிழர் பிரச்சனையிலே மலையக தமிழர் பிரச்சனை இருக்கிறதா? இந்த நாட்டு பிரச்சனையிலே இலங்கையின் இனப்பிரச்சனை என்று சொல்லுகின்ற பொழுது அதிலே மலையக தமிழர் பிரச்சனை உள்ளடக்கப்படுகின்றதா? இலங்கை எத்தனை தேசிய இனங்களை கொண்டது? இலங்கை ஒரு பரதேசிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு பல இனங்கள் வாழ்கின்ற நாடு, பல கலாச்சாரத்தை கொண்ட நாடு என்று வரவிலக்கணம் கொடுக்கின்ற பொழுது அதில் எந்தெந்த தேசிய இனங்கள் இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறார். ஆகவே நாம் மிக தெளிவாக என்னுடைய நண்பர் காதர், தர்மலிங்கம், கௌரிகாந்தன், நாங்கள் 1970ஆம் ஆண்டுகளிலேயே இலங்கையிலே 4 தேசிய இனங்கள் இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக, திட்ட தெளிவாக கூறினோம். அதிலே பெரும்பான்மையாக இருக்கிற சிங்கள தேசிய இனம், அடுத்தடுத்ததாக வடகிழக்கிலே வாழ்கின்ற வடகிழக்கு தமிழ் தேசிய இனம், அடுத்ததாக மலையகத்தை அந்த மலையக பிராந்தியத்திலே இருக்கின்ற தோட்ட தொழிலாளர்களை பெரும்பான்மையாக கொண்ட மலையக தமிழ் தேசிய இனம், அடுத்ததாக முஸ்லிம் தேசிய இனம். இப்படி 4 பிரதான தேசிய இனங்கள் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு கூட தமிழ் தேசியம் என்று பொதுவாக சொல்கிறார்கள். அது சரியான சொல்லாண்டே எனக்கு தெரியும். மார்க்சிய நோக்கிலேயோ சரி அல்லது தாராளவாத சிந்தனை அடிப்படையிலும் சரி, ஒரு இனம் என்று வரையறுக்கின்ற பொழுது ஒரு இனத்துக்கு நாடு அல்லது பிராந்தியம் இருக்க வேண்டும், அல்லது குறைந்தது அவர்களுக்கு ஒரு உணர்வு இருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு தேசிய இனமா இல்லையாங்கிறத தீர்மானிக்கிற மற்றவர்கள் தீர்மானிப்பதல்ல, அந்த இனம் தீர்மானிக்க வேண்டும். தனக்கென்று ஒரு உணர்வு இருந்தால், தான் ஒரு தனியான தேசிய இனம் என்று அவர்கள் நினைத்தால் அது அவர்களுடைய பொறுப்பு. ஆகவே தேசிய இனம் பற்றி கருத்து சொல்வதற்கு இன்னொரு தேசிய இனத்துக்கு உரிமை கிடையாது. நீங்கள் தேசிய இனம், நீங்கள் தேசிய இனம் இல்லை என்று கூறுவதற்கு யாருக்கும் இது கிடையாது. மலையக தமிழ் தேசியமும் அப்படிதான். ஒரு வரலாற்று ரீதியிலே மலையக தமிழ் தேசியம் என்பது இன்று உருவாகி இருக்கிறது. ஆகவே இதுல என்னை பொறுத்தவரையில இந்த இனப்பிரச்சனை என்கிறதுல மிக தெளிவாக சொல்லப்பட வேண்டும். இந்த நாட்டில் எத்தனை தேசிய இனங்கள் இருக்கிறது, அவர்கள் பிரச்சனை எப்படி தீர்க்கப்படும், எந்த விதத்திலே தீர்க்கப்படும் என்பது கூறப்படும். ஆகவே அது மிக முக்கியமானதாக இருக்கின்றது.
இப்ப தமிழ்நாட்டிலே உள்ளவர்கள் தமிழ்நாட்டுக்குரிய தேசிய இனத்தை சார்ந்தவர்கள், மலேசியாவில் உள்ளவர்கள் மலேசிய தமிழ் தேசியத்தை சார்ந்தவர்கள், வடகிழக்கிலே உள்ளவர்கள் வடகிழக்கு தமிழ் தேசியத்தை சார்ந்தவர்கள், மலையகத்திலே உள்ளவர்கள் மலையக தமிழ் தேசியத்தை சார்ந்தவர்கள். ஆகவே இது மிக தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். இதனை குறிப்பிடுவதால ஒரு சமூகத்துடைய பிரச்சனை அதாவது கரைந்து போகும், டைல்யூட், அல்லது குறைஞ்சு போயிடும், அல்லது அவர்களுடைய பிரச்சனைக்கு முக்கியத்துவம் குறைந்து போய்விடும் என்று பயப்படக்கூடாது. அல்லது இந்த மலைநாட்டில் உள்ளவர்கள் போராடவில்லை, ஆகவே அவர்களுக்கு இந்த தாங்கள் தேசிய இனம் என்று சொல்வதற்கு உரிமை கிடையாது என்று சொல்ல முடியாது. ஆயுதம் தூக்கி போராடினார்கள் என்பதற்காக அவர்களுக்கு உரிமை கொண்டாட முடியாது, நாங்கள் மட்டும்தான் தேசிய இனம் என்று. ஆயுதம் எடுத்து போராடாத எத்தனையோ இனங்கள் உலகத்திலே தேசிய இனங்களாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. பிராந்தியம் இல்லாதவர்கள் இன்றைக்கு நம்ம நான் டெரிட்டோரியல், அதாவது பிரதேசம் சாராத ஒரு அரசியல் தீர்வு பற்றி கதைக்கிறோம், அல்லது நான் கண்டிகஸ், அதாவது தொடர்ச்சியான நிலத்தோடு இல்லாமல். பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டா அது 4 பகுதியில் இருக்கு. ஆந்திராவில் ஒரு பகுதி இருக்குது, இதுல கேரளாவில் ஒரு பகுதி இருக்கு, தமிழ்நாட்டில் ஒரு பகுதி இருக்குது. தமிழ்நாட்டில் 2 இடத்துல இருக்குது, ஒன்று பாண்டிச்சேரியில் இருக்கு, ஒன்று காரைக்கால் இருக்கு. காரைக்கால் கூட தன்னை தனிநாடாக இன்னொரு ஸ்டேட்டாக குறிப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்தியாவில் இன்னும் நிறைய ஆந்திரா ஒரே மொழி பேசுகின்றவர்கள் தெலுங்கானா, ஆந்திரா என்று 2 பிரிவிலே இருக்கிறார். இந்திய யாப்பு மிக தெளிவாக சொல்கிறது, புதிய தேசிய இனங்கள் உருவாகலாம், புதிய பிராந்தியங்கள் உருவாகலாம், ஒரு பிராந்தியத்துடைய பேர் மாற்றப்படலாம், இப்படி எல்லாமே இருக்கிறது. ஆகவே யாராவது சொல்லுவாங்களான்னா இந்த இலங்கையில இனங்கிறது கிடையாது, இனங்கிற சொல் பாவிக்க முடியாது என்று சொன்னாலும் அதை யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்டது. இது இனப்பிரச்சனை அது ஒரு பொறிமுறை தான், அது ஒரு மெக்கானிசம். அது தமிழர் இந்த நாட்டில் மட்டும்தான் சிங்கள மக்கள் இருக்கிறார்கள்ங்கிறதுக்காக மற்றவர்களுக்கு சுயநிர்ணய உரிமை இல்லை அல்லது அரசியல் தீர்வு கிடையாது என்று பேச முடியாது. உலகத்துல 52 விதமான நாடுகள் சமஷ்டியை ஆட்சி முறையை கொண்ட நாடுகள். ஆகவே நான் கூடுதலாக இதனை பேசிக்கொண்டு போனால் எனக்கு நேரம் பத்தாது, அதனால அதனை பற்றி சொல்லவில்லை. ஆகவே தேசிய இனம் என்பதை நாங்கள் இன்று அதனை மிக பரந்த அளவிலே பார்க்க வேண்டும், புதிய வடிவத்திலே பார்க்க வேண்டும். அடுத்ததாக இந்த மலையக தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக வளர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாட்டிலே இந்திய வம்சாவளியினராக வந்தார்கள், அது உண்மை.
முதலாவது வர்ற நேரம் அவர்கள் மலையக தமிழர்னு அவர்கள் அந்த நேரத்தில் சொல்லிக் கொண்டு வரவில்லை. இலங்கையிலே புகுந்த நேரத்திலே 2000 அடிக்கு மேற்பட்ட எந்த விதமான எந்த குடியேற்றமும் இல்லாத காடுகளாக இருந்த அந்த பகுதியிலே அவர்கள் வந்து குடியேறிய போது அது மதுரையா இருக்கலாம், கண்டியா இருக்கலாம், மாத்தறையா இருக்கலாம், வேறிலையா இருக்கலாம். அவர்கள் வந்து அங்கத்தான் அவர்கள் தான் முதலாவது குடிகள். அவர்கள் வந்து குடியேறிய பிற்பாடு அந்த வந்த நேரத்துல இந்திய வம்சாவளிங்கிற பேர்ல தான் வந்தார். நம்ம மட்டும் வரல. அந்த நேரம் பாசிக்காரவங்களும் வந்தாங்க, குஜராத்காரவங்களும் வந்தாங்க, பரதர்காரங்களும் வந்தாங்க, செட்டிமார்களும் வந்தார்கள். இப்படி பல்வேறு விதமானவர்கள் வந்தார்கள், இந்திய அடமொழியை கொண்டவர்கள். அவர்கள்லாம் வந்து மலையகம் என்ற பகுதியிலே குடியேறி, யார் சொன்னாங்கன்னு தெரியாது, மலையகங்கிற சொல் வந்து யார் சிவலிங்கம் வச்சாருங்கிறாங்க அல்லது இளஞ்செழியன் சொன்னாருங்கிறாங்க. யார் சொன்னாலும் மலையகம்ங்கிற சொல் வந்து மக்களா வைத்துக் கொண்டதுதான். மலையக தமிழர் என்று சொல்லிக் கொண்டது. நான் வந்து யாருக்கு சொல்றது இல்லை, நான் இந்திய வம்சாவளி தமிழன் அப்படின்னு சொல்லி சொல்றது. அது இந்த படித்தவர்கள், கொஞ்சம் அரசியல் ரீதியாக சிந்திப்பவர்கள், அவர்கள் மத்தியிலே தான் இந்திய வம்சாவளிங்கிற சொல்ல அது இப்பதான் வருது. நான் ஒரு மத்தத்துல அது மறந்து போய் அந்த மலையக தமிழர் என்ற சொல் அவர்கள் மிக தெளிவாக எங்காவது கேட்டா நான் மலையக தமிழர், நான் மலையகத்துல இருக்கிறேன். அதான் அது மக்கள் சொல்றது, யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை. அதற்கு பிற்பாடு அதனை Sarawanan அவர்கள் கூறியது போல அதுக்கு ஒரு அரசியல் வடிவத்தை கொடுத்தது. அது யாரும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சரி, மலையக மக்கள் முன்னணி, மலையக மக்கள் ஒரு தனியான தேசிய இனம் என்று எல்லா இடத்திலையும் கொடுத்திருக்கிறார். பாராளுமன்ற தெரிவுகளுக்கு அதிகார பகிர்வு சம்பந்தமாக கிடைக்கிற எல்லா இடங்களுக்கும், மற்றது இந்த உயர்ஸ்தானிகர் ஆலயங்கள், இந்திய கவர்மெண்ட் எல்லாருக்கும் அதை பற்றி கொடுத்திருக்கிறார். இது நான் மலையக மக்கள் முன்னணி செயலாளர்ங்கிறதுக்காக நான் சொல்லவில்லை. மலையக மக்கள் முன்னணி மலையக தமிழ் மக்கள் பிரச்சனை சம்பந்தமாக மிக தெளிவாக மலையக தமிழர்கள் என்று குறிப்பிட்டு அந்த அடையாளம் கொடுக்க வேண்டும் என்பதை தன்னுடைய ஒவ்வொரு மேதின பிரகடனத்திலும் கூறியிருக்கிறது. அது நீங்க எடுத்து பார்த்தா தெரியும். அல்லது தேர்தல் விஞ்ஞாபனம் வருகின்ற நேரத்தில் அது மிக தெளிவாக கூறுகின்றன. ஆகவே இந்த மலையக தமிழர் என்ற சொல் வந்து ஒரு பரிணாம வளர்ச்சியாக வந்தது. அடுத்ததாக பாருங்க, முதலாவது வந்தோன்னா இலங்கை இந்திய காங்கிரஸ் ஒரு அரசியல் கட்சி ஊடாகத்தான் நம்ம முதலாவது 7 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றோம். அந்த இலங்கை இந்திய காங்கிரஸ் படிப்படியா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் போய் அதுக்கு பிற்பாடு அது பேர் எல்லாம் போச்சு. அதுக்கு பிற்பாடு இந்திய வம்சாவளியில அந்த பேர்ல வரல, இந்திய சமுதாய பேரவை என்று ஒன்று வந்தது, கொழும்புல உள்ள வர்த்தகர்களை வைத்து. அதுக்கு பிற்பாடு இந்திய வம்சாவளி பேரணி என்று ஒரு அரசியல் கூட்டு ஒன்றை ஆரம்பித்தார். ஆனா அதுவும் நின்று பிடிக்கவில்லை. ஆனா மலையகங்கிற சொல் வந்து இன்றைக்கு இந்த நெட்ல பிரபல்யமாகிற அளவுக்கு அந்த இதனுடைய போக்குகள் வருகிறது. ஆகவே மலையக தமிழ் தேசியத்துடைய பணிகளை பற்றி எனக்கு சொன்னார்கள். நான் கதைச்சதுல முதலாவது பணிதான் இந்த அடையாளத்தை பாதுகாப்பு. அடையாளத்தை மிக தெளிவாக சொல்வது, அது எம் முன்னிலே இருக்கிற ஒரு பணி. அதை நான் வரையறுத்து சொல்லாவிட்டால் அடுத்தபடியாக 5 நிமிஷம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் மிக விரைவாக சொல்ல வேண்டும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, அடுத்ததாக மிக முக்கியமான பணி என்னன்னு கேட்டா, இந்த தமிழ் மக்களுக்கு, மலையக தமிழ் மக்களுக்கு மற்ற சமூகங்களைப் போல ஒரு அதிகார பகிர்வு வேண்டும். அந்த அதிகார பகிர்வை கேட்கின்ற பொழுது சகல விடயங்களும் வந்துவிடும். எமக்குரிய அடையாளம், எமக்குரிய அதிகாரம், எமக்குரிய நிர்வாகம், எமக்குரிய கல்வி, எமக்குரிய நிதி ஒதுக்கீடு அத்தனையும் வந்துவிடும். ஆகவே எங்களுடைய முன்னிருக்கிற மிக பிரதான மலையக தமிழ் தேசியத்தை கட்டி எழுப்புற படியில மிக பிரதான படி வந்து எங்களுக்கான ஒரு அதிகார பகிர்வு. நாம தனிநாடு கேட்கவில்லை. இது பல இதுகளை கொண்டது. மலையகத்திலே நுவரெலியா மாவட்டத்திலே நாம் செறிவாக இருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய கன்சன்ட்ரேஷன், எங்களுடைய தொடர்ச்சி மிக தெளிவாக இருக்கிறது. ஆனால் கண்டியில் அதை விட குறைவாக இருக்கிறது, பதுளையில் அதை விட குறைவாக இருக்கிறது. இதற்கு பல்வேறு விதமான பொறிமுறைகள் இருக்கிறது. நவீன ரீதியிலே நான் சொன்னது போல நான் டெரிட்டோரியல் அல்லது நான் கண்டிகஸ் அடிப்படையிலே செய்யக்கூடியதுகள் இருக்கிறது. இதுகளை என்னுடைய புத்தகத்திலே ஆங்கிலத்திலும் தமிழிலும் என்ற புத்தகம் இருக்கிறது. மலையகம் சமகால அரசியல் அரசியல் தீர்வு என்ற புத்தகம். அடுத்ததாக மலையக Tamils power sharing and local democracy in Sri Lanka என்று SSA. நான் நினைக்கிறேன் இந்த ஆய்விலே மிகவும் பேர் வாய்ந்த பிரபலமான ஒரு அமைப்பு தான் SSA என்பது. டாக்டர் குமார் ஜெயவர்தன் அவர்கள்லாம் ஆரம்பித்த நேரத்தில் நான் மாணவனாக இருந்து அவர்களோடு சேர்ந்து அந்த வேலைகளில் ஈடுபட்டவன். அவர்கள் என்னுடைய புத்தகத்தையும் ஆங்கிலத்திலே வெளியிட்டிருக்கிறார்கள். இது பல இடங்களிலே இந்த புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கவே என்னுடைய பேரும் திரு தேவராஜ் அவர்களுடைய பேரும் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த விஷயத்தில். ரீஃப்ரேமிங் டெமோக்ரஸி இன் ஸ்ரீலங்காங்கிற புத்தகத்திலே இந்த விஷயம் கூறப்பட்டிருக்கிறது. அது முதலாவது அதிகாரப்படி. அடுத்ததாக எங்களுக்குள்ள அரசியல் பிரதிநிதித்துவம். எங்களுக்கு இருந்த 7 பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் 1947 இன்னும் கிட்டத்தட்ட 16ஆக வந்திருக்க வேண்டும். அது பாராளுமன்றம், மாகாண சபை, உள்ளூராட்சி, இந்த மூன்றுல உள்ள அரசியல் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் வரையறுத்துக் கொள்ள வேண்டும். மலையக தமிழ் தேசியத்துக்கு அரசியல் ரீதியாக தீர்மானிக்கின்ற ஒரு இடத்துக்கு போறது. இந்த வெஸ்ட்மினிஸ்டர் அமைப்பிலே எங்களுக்கு பாராளுமன்றத்திலே ஒரு நாள் சிறுபான்மையினங்களுக்கு 3ல் 2 கிடைக்காது. அதனாலதான் பிராந்தியத்திலே எங்களுக்கு ஆட்சி முறை வேணும் என்பதை நாங்கள் மிக தெளிவாக கேட்கிறோம். அது அந்த இது. ஆகவே இந்த மூன்று விதமான அரசியல் பிரதிநிதித்துவத்தை எப்படி கட்டி எழுப்பது, எப்படி செய்கிறது என்பதை பற்றி அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டியது. அடுத்ததாக அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான இது எங்களுடைய மலையக தமிழ் தேசியத்தை கட்டி எழுப்பதிலே இன்னும் ஒரு இது காணி பங்கிடும் எங்களுடைய நில உரிமை. எங்களுடைய சமூகம் இன்னும் தோட்டத்திலே லயத்திலே இருக்கிறதை மீறி அதை கேட்டு அதை ரோட்டில் இறங்குறதுக்கு இன்னும் இந்த சமூகம் தயார் இல்லை. அரசாங்கத்துக்கு வெட்கம் இருக்கிற அத்தனை அரசாங்கத்துக்கும் இது ஒரு வெட்கக்கேடான விஷயம். பிரிட்டிஷ்காரர்கள் தற்காலிகமாக குடியேற்றுவதற்காக அமைத்த அந்த லயமுறை இன்னும் மாற்றப்படவில்லை. அந்த லயமுறை மாறுவதன் ஊடாக எங்களுக்கு தனித்தனியான வீடுகள் கிடைக்கும், காணி உரிமை கிடைக்கும். ஆகவே எங்களுக்கு இந்த காணி வீட்டு உரிமை அதுகள் வந்து மலையக தமிழ் தேசியத்தை அடையாளப்படுத்துவதிலே அவர்களை கௌரவப்படுத்துவதிலே மிக முக்கியமானதாக இருக்கும். அடுத்ததாக நிர்வாக கட்டமைப்பு. பிரிட்டிஷ்காரத்திலே எனக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு பிரிட்டிஷ் ஹைகமிஷனராக சந்திச்சேன். அவங்க தாத்தா ஜிஏவா இருந்தார். அவங்க தாத்தா ஜிஏ இருந்திருக்கிறார் நுவரெலியா. இப்ப அவர்கிட்ட சொன்ன லயத்தை கூட்டிட்டு போட்டு கூட்டிக்கிட்டு காட்டி சொன்னேன், இதான் எங்கள் ஆட்களை நீங்க அந்த நேரத்தை கொண்டு வந்தீங்க, இப்பயும் வச்சிருக்கிறீங்க, இதை ஏன் நீங்க ஒண்ணும் கதைக்கிற இல்லை, நீங்க மத்தவங்களை பத்தி பெரிய குரல் கொடுக்குறீங்க, சரியா? யுத்தம் அது இதெல்லாம் சொல்றீங்க. நீங்க கூட்டிக் கொண்டு வந்த மக்களை நான் இதனை எல்லா பிரிட்டிஷ் ஹை கமிஷனர் வர்ற நேரமும் நான் கதைக்கிறேன். எங்கள் டெலிகேஷனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா போய் சொல்றது உண்டு. இது நான் சொல்றது வளம். எங்களை குழுவுல போனா அந்த கட்டுப்பாட்டை மீறி நான் சில நேரம் அதை ஏதோ ஒரு மூலையில சொல்லுவேன். ஆகவே இன்னும் பிரிட்டிஷ்காரர்கள் அவர்கள் கொண்டு வந்த லயத்திலே வச்சிருக்கிறார்கள். இந்தியாக்காரர்கள் நீங்க போங்கன்னு சிக்னல் காட்டி விட்டு அவர்களும் இங்கே வச்சிருக்கிறார்கள். பாண்டிச்சேரியில உள்ளவர்களுக்கு எவ்வளவு வசதி செய்து கொடுத்திருக்கிறார்கள். பிரெஞ்சு காலனியில இருந்து பாண்டிச்சேரி இந்தியா சுதந்திரம் பெற்ற நேரம் விடுதலை பெற்றது. அந்த நேரம் பிரிட்டிஷ்காரனை வேற யாரும் அதுல தலையிட முடியாது. பிரெஞ்சுக்காரன் வந்து ஒரு ட்ரீட்டி அக்ரிமெண்ட் ஒன்று செய்திருக்கிறாங்க பிரெஞ்சு கவர்மெண்ட். அதுல வந்து அந்த பிரெஞ்சு காலத்துல இருந்த அத்தனை மொனிமெண்ட்ஸ் அதுக்கெல்லாம் அப்படியே இருக்கணும். அதுல இந்திய அரசாங்கம் கை வைக்க முடியாது, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அந்த இதை கை வைக்க இயலாது, அதை பாதுகாக்க வேண்டும். அதுக்கு சட்டப்பூர்வமான இது வேணும். அதே மாதிரி அங்க உள்ள பாண்டிச்சேரியில உள்ள மக்கள் விரும்பாம அந்த பாண்டிச்சேரியில உள்ள அந்த யூனியன் ஸ்டேட்டஸை மாற்றவே முடியாது. அவ்வளவு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த மலையகத்தை நாங்கள் பிரிட்டிஷ்காரர்கள் போன நேரத்துல ஒண்ணுமே செய்யல. ஆகவே நான் நினைக்கிறேன் இன்றைய நேரம் சரியாகிவிட்டது. இந்த பணியை கட்டியெழுப்பது ஒன்று எங்களுடைய அடையாளத்தை இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும். நானா யூனிவர்சிட்டி வந்த நேரத்துல கொழும்பு யூனிவர்சிட்டியில எனக்கு இந்த இதுகள்லாம் இருந்தது. அந்த நேரத்துல நான் கதைக்கிற தமிழ் நான் அப்படியே தான் கதைச்சேன், அதுக்காக மாற்றிக்கொள்ளவே இல்லை. அவர்கள் அவர்கள் பிராந்திய வழக்கிலே கதைத்தால் நாம் நம்முடைய பிராந்திய வழக்கிலே கதைக்க வேண்டும். அதுவும் தமிழ் தான். ஒவ்வொரு பிராந்தியத்துல உள்ள அந்த இதுகளுக்கேற்ப அந்த மொழி இருக்கும்.
ஆகவே நான் அந்த நேரத்தில் கேட்டிருக்கேன், அது உது அங்கால இங்காலன்னு தமிழ் இருக்கான்னு கேட்டு நான் கேட்டிருக்கேன். நான் அங்க கொஞ்சம் வாங்க போங்கன்னு இழுவல் போட்டு கதைக்கிறது அது ஒரு பிழையாக இல்லை. நான் இதை பெரிய சர்ச்சையாக இருக்கவில்லை. இது ரெண்டு தமிழ் தேசியங்கள், வடகிழக்கு தமிழ் தேசியம், மலையக தமிழ் தேசியம், ரெண்டு பேருக்கும் அடக்குமுறை இருக்கு. பிரிட்டிஷ்காரர்களாலும் எங்களுக்கு அடக்குமுறை இருந்தது, இந்த நாட்டு சிங்கள பிரதேசியவாதிகளாலும் எங்களுக்கு அடக்குமுறை இருந்தது. நாங்கள் மறைக்கக்கூடாது, வடகிழக்கு தமிழ் மக்களாலும் எங்களுக்கு அடக்குமுறை இருந்தது ஒரு காலத்திலே. நாங்கள் தோட்டத்திலே படிக்கின்ற பொழுது அதனை சொல்லி இருக்கிறார். எனக்கு படித்து கொடுத்தவர்கள் மிக, நான் நினைக்கிறேன் இங்கே போகலாம் தெரியும் அவர்கள் இருக்கிறார்கள், அவருக்கு தெரியும். இளைய தம்பி டீச்சரோ சண்முகநாதனோ பாலலிங்கமோ எங்களை வீட்டில் கொண்டு போயிட்டு டீ கொடுத்து இந்த மாதிரி டியூஷன் காசு வாங்காம சாப்பாடுலாம் கொடுத்து எங்களை படிக்க வச்சவங்க தான். அந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் யாழ்ப்பாண பெருந்தேசியவாத மமதை பிடித்தவர்களும் இருந்தார்கள், இப்பயும் இருக்கின்றார்கள். அதை இல்லை என்று சொல்லவில்லை. அதற்கான ஒரு அடித்தளம் மாறி இருக்கிறது, நாட்டுடைய இந்த போராட்ட சூழல் அது இதுகள்ல கொஞ்சம் மாறி இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த இதுகள் இருக்கிறது. அதை நான் நினைக்கிறேன் இங்க இருக்கிற பேராசிரியர்கள் பலர் அதனை புரிந்து கொள்வார்கள். அதனை நான் ஒரு இதாக சொல்லவில்லை. இருந்தாலும் மிக தெளிவாக சொல்லப்பட வேண்டும். தமிழர் பிரச்சனை என்பது மிக தெளிவாக சொல்லப்பட வேண்டும். இன பிரச்சனை என்பது மிக தெளிவாக சொல்லப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மலையக தமிழ் தேசியத்துடைய பணியை நாங்கள் கட்டியெழுப்பக்கூடியதாக இருக்கும் என்று கூறி எனக்கு முழுமையாக இதனை என்னுடைய பேச்சை உங்கள் முன்னிலை கூற முடியாமல் போனது. இருந்தாலும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த இந்த நமதுமலையகம்.கொம் இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
உங்களோட முழுமையான பேச்சை நமது மலையகத்தில் போடுவோம்.